அன்புடன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி இப்போ இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி போச்சு, டிசம்பர் மாதம். சனி பெயர்ச்சி வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதாவது திருக்கணி பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கே வந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபதாம் தேதி கடைசி வருட கடைசியில் வந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சனி பெயர்ச்சி வீடியோ பார்க்கணுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம வீடியோ பார்க்கலாம். அதில் எல்லாவுடைய டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பேன். அதே பலன்கள் தான். சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு சனி பகவான் மேலே ஒரு எல்லாருக்கும் ஒரு பயம். அதாவது சனி நமக்கு சாதகமாக இருந்தால் நல்லது, சாதகமாக கண்டிப்பாக தான். சனி பகவான் நீதிமான். சனி பகவான் வந்து உங்களுக்கு ஜாதகத்திலே சாதகமான பலன்கள் கொடுத்தாருன்னு சொன்னால் வாரி கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு சில துன்பங்கள் கொடுக்கறதா இருந்தால் ரொம்ப ஹெவியாக இருக்கும், கடுமையாக இருக்கும். அவர் ரெண்டரை வருஷம் ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் ட்ராவல் பண்ணக்கூடியவர் சனி பகவான். மற்ற கிரகங்கள் மாதிரி கிடையாது, கொஞ்சம் லாங் ட்ரிப்பு ஸ்லோவாக மூவ் ஆகும் சனி பகவானுடைய. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீய பலன்கள் கொடுக்க வேண்டிய ராசிகள்னு பார்த்திங்கன்னா அந்த சனி பயிற்சி மூலிமா எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி கடக ராசி எடுத்துக்கலாம். கடகராசிக்கு அஷ்டம சனி எட்டாம் இடத்துல இருக்குது. சிம்ம ராசியை எடுத்துக்கலாம். சிம்ம ராசியும் சாதகமான பலன்கள் இல்லை சனி பயிற்சினால். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கும் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இல்லாத மாதிரி தான் காமிக்குது. அதுக்கு பிறகு கும்பராசி, மீனராசி. மீனராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி, கும்பராசிக்கு ஜென்ம சனி. ஆனால் சாதகமான பலன்கள் இல்லைனாலும் மாற்றங்கள் சில சில மாற்றங்கள் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார், அதே கும்பராசியில் ஜென்ம சனியாக இருக்கார். மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதே ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. மூணு பேருக்குமே மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, கும்பராசிக்கும் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, மீன ராசிக்கும் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் மகர ராசிக்கு நல்ல டைமு, கும்பராசிக்கு பரவாயில்ல, மீன ராசிக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. அதே போல் கடக ராசிக்கு சரியில்லை, சிம்ம ராசிக்கு சரியில்லை. விருச்சிக ராசிக்கு சாதகமாக இல்லைனாலும் பெரிய தீமைகள் கிடையாது, நன்மையும் தீமையும் கலந்த போதும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். பொதுவாக ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம பிறக்கும் போதே பகவான் நம்ம தலையெழுத்து எழுதிட்டான். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நீ இப்படிலாம் கஷ்டங்களை அனுபவிக்கணும், இந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும், நன்மையும் தீமையும் கலந்தது தான் வாழ்க்கை. ஆனால் இந்த சனி மாறிட்டார், சனி பயிற்சி சரியில்லை, எங்களுக்கு ஜாதகத்தில் சரியில்லை, எங்களுக்கு இது மாதிரிலாம் இன்னல்கள்லாம் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுக்கும். அதை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கு தான் இருக்குது. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாக நமக்கு சரியில்லைன்னு சொல்லும்போது இறை வழிபாடுன்றது முக்கியம். இப்போ இந்த ஜாதகக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் சரியில்லைன்னு சொல்லும்போது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி இந்த மாதிரி சனி பயிற்சி வரும்போது எல்லாமே பொதுவாக சொல்கிறது வந்து உங்களுக்கு சனி தாக்கம் சரியில்லை, சனி நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது முடிஞ்சு போச்சு, இப்போ சாதகமான பலன்கள். அது மாதிரி சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இல்லைனாலும் இந்த மாதிரி சனி பகவான் உங்களுக்கு பயிற்சி ஆகும்போது எல்லாருமே சனி பகவானை வழிபாடுங்கன்னு சொல்கிறது கரெக்டு தான், நல்லது தான். சனி பகவானை எப்பவும் வழிபடலாம், நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் வழிபடலாம்.
நீங்கள் வழிபட வழிபட சனி பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தீய பலன்கள் குறையும், நல்ல பலன்கள் இருந்தால் அதிகரிக்கும். ஆனால் சில ராசிக்காரங்க திருநள்ளாறு போவாங்கன்னு சொல்லுவாங்க. திருநள்ளாறு தான் முக்கியமான கோயில், சனி பகவான் ஹெட் குவார்ட்டர்ஸ். மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க திருநள்ளாறு போவது நல்லதில்லை. உங்களுக்கு நல்ல பலன்கள் தராது. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர் உள்ள கோயில், அந்த கோயிலுக்கு வேண்டாம். மற்ற சனீஸ்வரன் கோயிலெல்லாம் வழிபடலாம். மற்ற ராசிக்காரங்கள்லாம் போடலாம். அதே போல் லக்னாதிபதி, இப்போ கடக லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, திருநள்ளாறு போவது சாத்தியம் கிடையாது, நல்லதில்லை. மற்ற சனீஸ்வரன் கோயிலுக்கெல்லாம் போகலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடக ராசிக்கு சரியில்லை, இதெல்லாம் வந்து இறை வழிபாடு மூலியமாக தான் ஒன்று. இந்த ராசிக்கு நமக்கு டைம் சரியில்லை. இப்போ சத கடக ராசிக்கு க ஜென்ம அது அஷ்டம சனி எட்டாம் இடத்துல இருக்குது. ஜாதக ரீதியாக சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்கள் தரல, இருந்தாலும் குரு மாறுறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு மாறும்போது பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்கள் தரும். அவங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது பார்க்கணும். கடக ராசிக்கெல்லாம் சில பேருக்குலாம் சுக்கிர தரிசனம் நடந்துகிட்ருக்கும், உச்சியை தொடுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தியும் பார்க்கணும், லக்னாதிபதி பார்க்கணும், ராசியை பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஒரு ஜாதகத்தில் இன்ன பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். ரொம்ப அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் நிறைய வசதி வாய்ப்புகள்லாம் கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதே சனீஸ்வர பகவான் ரெண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துல விரியஸ்தானத்தில் வருவார். ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஆக்கிடுவார். ஏன்னா மேஷ ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசிக்காரங்க பகை வீடு சனி பகவான், அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடும். அது மாதிரி இந்த ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உடைய இறை வழிபாடுகள் பண்ணும்போது நமக்கு சில தாக்கங்கள்லாம் கூடிய இதுவே நம்பி இருக்கக்கூடாது. நமக்கு முயற்சிகள் இருக்கணும், நமக்கு உழைப்பு இருக்கணும், அது சேமிப்பு இருக்கணும். எல்லாமே பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சிறு வயசுடைய வாழ்க்கையை கதை எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்துலேருந்து வந்திருப்பாங்க. இதுவே நம்ம வந்து டைம் சரியில்லை டைம் சரியில்லைன்னு உட்காந்து வச்சுங்க, இப்படியே தான் இருப்போம். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். கிரகங்களுடைய அமைப்பு அப்படியே மாறிக்கிட்டே தான் இருக்கும். நல்லது கெட்டது கலந்தா போல தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாக வரக்கூடிய காலங்கள் நல்ல பலன்களை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும். தீய பலன்கள் வரும்போது இறை வழிபாடு மூலியமாக அதை வந்து குறைச்சிக்கலாம். தர்மங்கள், தான தர்மங்கள் செய்வது சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது. நிறைய அதாவது கோயிலுக்கு போங்க, காக்காக்கு சாப்பாடு வைங்க, பசுக்கு உணவு கொடுங்க, பழம் கொடுங்க. முக்கோடி தேவர்கள் தான் பசுவில் தான் இருக்காங்க. இந்த சனி பகவானுடைய தாக்கம் தெரிய குறையும். துர்கைக்கு விளக்கேற்றுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாமே சனி பகவானுடைய இறை வழிபாடு. அது இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான தர்மங்கள் ரொம்ப சிறப்பான தார்ம தர்மம்னு சொன்னால் ஊனமுற்றவங்களுக்கு உணவு கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு துணி கொடுங்க. அங்கே சனி பகவான் ஆதிக்கமுள்ள இடம் அதெல்லாம். ஒரு செப்பல் தைக்க போகிறீங்கன்னு ஒரு பத்து ரூபா கேட்குறாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, டீ சாப்பிடுப்பான்னு சந்தோஷப்படுவான். அங்களுடைய சனி பகவான் உடனே உங்களுக்கு வாழ்த்துப்பார் வாழ்த்துவார். சனி பகவான் ஆதிக்கமுள்ள இடம். ஒரு முடி வெட்ட போகிறீங்க, ஒரு ஒரு நூறுரூவா முடி வெட்டுறதுக்கு கொடுக்குறீங்க, இருபது ரூபா டிப்ஸ் கொடுங்க.
அவன் சந்தோஷப்படுவான். அதெல்லாம் சனி பகவான் ஆதிக்கம் உள்ள இடம். ஊனமுற்றவங்களுக்கு நீங்கள் என்ன தானம் பண்ணீங்களா ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது மாதிரி ஒரு குப்பை வாடுறாங்க, ரோட்டில் க்ளீன் பண்ணுறாங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறாங்க, கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் சனி பகவான் ஆதிக்கம் உள்ள இடம் தான். அந்த ஆதிக்கத்தில் உள்பட்டவங்க அவங்களாம். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, வெயிலில் வேலை செய்கிறாங்க. இது மாதிரி தான தர்மங்கள் செய்யும்போது பார்த்திங்கன்னா இறை வழிபாடு பண்ணுறதுக்கு மேலே பலன்கள் கிடைக்கும். இது மாதிரி சனி பகவானுடைய தாக்கங்கள்லாம் பார்த்து பயப்படணும் அவசியமே கிடையாது. நீங்கள் இறை வழிபாடு மூலிமா வரக்கூடிய இன்னல்கள் குறைச்சிக்கலாம். இந்த சனி பயிற்சி வீடியோவை பார்க்கணும், ஃபுல் பலன் பார்க்கணுன்னு சொன்னால் இதே அன்புடன் ஆன்மீகத்தில் நான் போட்டிருப்பேன். சனி பயிற்சி வீடியோ பன்னெண்டு ராசிக்குரிய வீடியோ போட்டிருப்பேன். அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான பலன்கள் எப்படிலாம் இருக்கும் சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். இந்த சனி பயிற்சி பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான நேரம்னு சொல்லிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு சனி பயிற்சினால் நல்ல பலன்கள் தரும். மிதுன ராசிக்கு அஷ்டம சனிலேருந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். ரொம்ப அற்புதமான பலன்கள் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். தனுசு ராசிக்கு ஏழு சனி முடிஞ்சிருக்கு, ரொம்ப அற்புதமான நேரம். துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், ரொம்ப அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் நல்ல நம்ம வாழ்க்கையை உயர்த்திக்கலாம். இதுதான் மெயின். இதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த டைம் இப்படி இருக்கே, இந்த மாறுதுன்னா குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டு தான் இருப்பார். உங்களுக்கு நல்ல இடத்துக்கு உங்களுக்கு ஜென்ம குரு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அதே ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்கள் தரும். சுப கிரகம் தான் அது, எந்த இடத்துக்கு வந்திருக்கோ அந்த மாதிரி தீய பலன்கள் தரும். அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பயிற்சிக்கு முக்கியமாக இந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான சனி பயிற்சி சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உட்காந்த இடமே கும்பராசியில் உட்காந்துருக்கார், சொந்த வீடு. இந்த சனி பகவானுடைய பயிற்சி யாருக்குமே பெருசாக தாக்கம் இல்லை. அடுத்த சனி பயிற்சி கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது, உக்கிரமாக வராரு. ஏன்னா மீனத்துக்கு போகிறார், கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறார். மீனத்துக்கு போகும்போது பன்னெண்டாம் இடம் விரிய ஸ்தானத்தை மேஷத்தை தாக்குது. அதனால் வரக்கூடிய காலங்கள் சனி பயிற்சியெல்லாம் ஹெவியாக இருக்கும். இந்த காலகட்ட சனி பயிற்சி அவர் சொந்த வீட்டில் இருக்கனால எந்த பாதிப்பும் இல்லை. சனி பயிற்சினால பெரிய பாதிப்பும் எதுவுமே கிடையாது. இறை வழிபாடு முக்கியமாக எடுத்துக்கங்க. எல்லாம் மாற்றக்கூடிய சக்தி, நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இறைவனுக்கு தான் இருக்குது. இறை வழிபாடு தான் முக்கியம். உங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். குலதெய்வம் வழிபாடு முக்கியமானது, முன்னோர்கள் வழிபாடு முக்கியமானது. முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் எத்தனை கோயிலுக்கு போனாலும் எந்த பலனும் கிடையாது. இது மாதிரி இறை வழிபாடு கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இருக்காது. இந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இதே அன்புடன் ஆன்மீகம் சேனலில் பன்னெண்டு ராசிக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.